ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கேரட் ஜவ்வரிசி வச்சு பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஐம்பது கிராம் போல் நைலன் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி நம்ம ஒரு கால் மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். ஊறினதுக்கப்புறம் அந்த தண்ணியோடவே நம்ம பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவிட்டு தோல் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம காய் துருவுற துருவலில் வச்சு துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் வீட்டில் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற போல் பொருட்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ நான் துருவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு கப்பு போல் சுகரு, சுகரும் உங்கள் விருப்பத்துக்கேற்ப உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், குறைவாக வேணாலும் சேர்த்துக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு திராட்சை, பத்து முந்திரி பருப்பு, தேவைக்கேற்ப நெய். இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம முந்திரி பருப்பை சேர்த்து நல்லா ரோஸ்ட்டாக வர வரையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்திங்கன்னா பாயாசம் நம்ம சாப்பிடும் போது வாயில் கடிப்படும் போது நல்லா சூப்பராக இருக்கும். முந்திரி பருப்பு முந்திரி பருப்பு ரோஸ்டானதுக்கப்புறம் நம்ம திராட்சையை சேர்த்துக்கலாம். திராட்சை நல்லா உப்பி வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா திராட்சை நல்லா உப்பி வந்துடுச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இந்த நெய்யிலே பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு கேரட் துருவி வச்சதை இதோடு சேர்த்து அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம இதிலே வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். கேரட் வந்து பச்சை ஸ்மெல் வந்துச்சுன்னா நம்ம பாயாசம் குடிக்கும் போது நல்லா இருக்காது. அதனால் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். கேரட்டும் நெய்யும் சேர்ந்து நம்ம வதக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இது வதக்க வதக்க நல்லா ஒரு கேரமல் ஆகும் பாருங்கள். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கலாம், இல்லைன்னா அடிப்பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் வந்து நல்லா சுருண்டு வந்திருக்கு, முக்கால் பதம் வந்திருக்கு. இன்னும் நம்ம கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம், கைவிடாத. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் அரை லிட்டர் பசும்பால் எடுத்திருக்கேன். இதை நல்லா இதோட ஊற்றி நம்ம கிளறி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நான் பால் ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும் பாலில் இருக்கிற ஏடெல்லாம் எவ்வளோ திக்காக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நான் காசின பால் தான் ஊற்றுறேன். நீங்கள் காசாத பச்சை பால் இருந்தாலும் ஊற்றிக்கலாம். நான் ஒரு மூணு ஏலக்காய் போல் தட்டி இதோடு சேர்த்துக்கிறேன். நம்ம பசும்பாலில் செய்கிறதுனால இதுக்கு வந்து நீங்கள் வந்து மில்க் மேடு சேர்க்க தேவை கிடையாது. ஒரு கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் சுகர் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மெல்ட் பண்ணி விட்டுக்கலாம்.
பேக்கெட் பாலில் நீங்கள் செய்கிறதா இருந்தால் கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி பசும்பாலில் செய்கிறதுனால கண்டென்ஸ் மில்க் தேவைப்படாது. அதுவே நல்லா கொதிக்க கொதிக்க ஒரு க்ரீமியான பதத்துக்கு வரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்த நைலான் ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இதையும் கொதிக்கிற பாலில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாம் நல்லா. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்சதுனால சூப்பராக சட்டுன்னு வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியும் திராட்சையும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஓரத்தில் இருக்கிற பால் ஏடெல்லாம் நம்ம திரட்டி விடலாம். அந்த மாதிரி திரட்டி விடும்போது பார்த்திங்கன்னா பாயசம் இன்னும் நல்லா திக்காகவும். இந்த பாயசத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம குங்குமப்பூவு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம கேரட்டோடைய எல்லோயிஷ் கலரும் நல்லா ஆரஞ்சு கலரும் சேர்ந்து பாயாசம் கலரே வந்து நல்லா சூப்பராக ரிச்சாக கிடைக்கும். இப்போ பாயாசம் ரெடி ஆகிடுச்சி. நம்ம சர்வ் பண்ணலாம் வாங்க. பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். சூப்பரான ஹெல்த்தியான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எப்பவுமே ஒரே மாதிரி பாயாசம் செய்யாமல் இது மாதிரியும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், ஆற ஆற இன்னும் நல்லா திக்காகுது. நான் பசும்பாலில் செஞ்சுருக்கிறதுனால எந்த அளவுக்கு சூப்பராக க்ரீமியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். கண்டென்ஸ் மில்க் சேர்க்காமையே நல்ல க்ரீமியான பதத்தில் இருக்குது கண்டென்ஸ் மில்க் சேர்த்த மாதிரி. இதை மாதிரி நீங்களும் பசும்பால் கிடைச்சா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது இல்லையா எவ்வளோ திக்காக எவ்வளோ க்ரீமியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.